மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் டீலாம் குடிச்சிருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு ரோஜா பூ டீ நீங்கள் குடிச்சிருக்கவே மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, 2 லிட்டர் பாலையுமே எடுத்து அப்படியே உடச்சி ஊற்றுறான் மக்களே. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு சுவைக்காக அதுக்கு தேவையான பொடிலாம் போடுறான் மக்களே. என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சிருக்க அந்த பொடியுமே சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஃப்ளேவர் நல்லாவே தூக்கி கொடுக்குறதுக்காக லைட்டாகவே கிராம்பு பட்டமே அரைச்சி வச்சிருக்காங்க. அதையுமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான டீ தூளுமே அள்ளி அப்படியே போட்டுட்டான் மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு நிறையவே இருக்கிற சர்க்கரையுமே எடுத்து அதை கொட்டிட்டாங்க. ஃபைனல் டச் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கீசு நிறைய இருக்கிற ஃப்ரெஷ் ரோஸை எடுத்துட்டு வந்து அதில் உள்ள இதில் பூராமே தனியாகவே எடுத்து அதை எடுத்து அப்படியே போட்டுட்டான் மக்களே. போட்டு நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுறாங்க. கிண்டும் போதே சும்மா ஃப்ளேவர் தூக்கி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்போ கையில் கொடுப்பா, எப்போ நம்ம சாப்பிட்றது, சரியான குளிராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இந்த மக்களே. ஃபைனல் டச்சாக நல்லாவே அந்த ரோஸ் நல்லாவே வதங்கி வந்ததுக்கப்புறம் மஞ்சள் கையுமே எடுத்து வச்சு அதுலேயுமே ஊற்றி அப்படியே வடிகட்டி ஃபில்டர் பண்ணி கொடுத்தா மக்களே. இந்த குளிருக்கும் மழைக்கும் சாப்பிடும் போது புதுவே நம்ம டேஸ்ட்டை நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை ரோஸ் டீ குடிக்கிறேன். இது மாதிரி ரோஸ் டீனா நீங்கள் குடிச்சிருக்கலாம், கமெண்ட் பண்ணுங்க. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கியாருவே மக்களே. 30 ரூபாய் செல் பண்ணிக்கிறாரு. 30 ரூபாய் ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். So bye guys, bye.